தளபதி விஜய் அவர்களை அமரன் படத்தோட டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி அவர்கள் சந்திச்சிருக்காரு. அது ட்விட்டரில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சிகரமாக வந்து தெரிவிச்சிருக்காரு. சார், உங்களை பார்த்து ரொம்பவே சந்தோஷம் சார், உங்களுக்காக பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ப்ரே பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ட்விட்டையுமே போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 12 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்த புகைப்படத்தையும் வந்து ஷேர் பண்ணி பார்த்தீங்கன்னா விட்டுருக்காரு. இதை பார்க்கும்போதே ரொம்ப சூப்பராகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். தளபதி விஜய் அவர்களும் கண்டிப்பாக அமரன் திரைப்படத்தை பார்த்துருப்பாரு. பார்த்துட்டு நம்ம ராஜ்குமார் பெரியசாமியை கண்டிப்பாக பாராட்டியிருப்பார். ஏன்னா அந்த படம் சக்க போடு போட்டுட்ருக்கு, அவ்வளோ சூப்பராகவே இருக்குது. இந்த வருஷத்துலேயே வந்த பெஸ்ட்டு படங்கள்லாம் அமரன் படமுமே இருக்குது. தளபதி அவர்கள் அடுத்ததாக படங்கள் எதுவும் நடிச்சுக்கிட்டு இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக ராஜ்குமார் பெரியசாமி அவர்கிட்ட ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணிடுவார். ஆனால் தளபதி விஜய் அவர்கள் 69 படத்துக்கு அப்புறமே நடிக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அமரன் படத்தை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியவே இல்லை. கண்டிப்பாக பார்த்துட்டு சிவகார்த்திகேயனையும் படத்தில் நடித்த எல்லாத்தையுமே சூப்பராகவே பாராட்டியிருப்பார் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியுது. இந்த புகைப்படத்தை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.